வாழ்க இவ்வையகம் வளத்துடன் வாழ்க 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 இம்மாநிலம் ஆழ்ந்துணர்ந்து அமைதியாக. அன்பர்களே, செப்டம்பர் 23 இன்றைக்கு தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் தன்னுடைய வாழ்க்கை மலரிலே பிரவர்த்தி நிவர்த்தி மார்க்கம் குறித்து பேசுகிறார். இந்த பிரவர்த்தி நிவர்த்தி என்பது ஒரு வடமொழி சொல்லாக இருக்கிற காரணத்தினால் புரிதலிலே கொஞ்சம் சிரமம் இருக்கலாம். வெகு எளிதாக அதை சொல்லிவிடலாம். அதாவது முனைப்பினாலே வெளிப்புற செயல்களில் ஈடுபடுகிற அந்த முயற்சி அவையெல்லாம் பிரவர்த்தி மார்க்கங்கள் என்று சொல்லலாம். அதிலே கிடைப்பது பெரும்பாலும் ஒரு உணர்ச்சி நிலையில் இரண்டு எக்ஸ்ட்ரீம் என்று சொல்லுவோம் அல்லவா, அந்த இரண்டு நிலைகள், அதாவது இன்பம் அல்லது துன்பம் என்கிற ஒன்று, இது ரெண்டிலே ஏதாவது ஒன்றை அனுபவமாக பெறுகிறோம். நிவர்த்தி மார்க்கம் என்பது உள் நிறுத்தி சிந்தனை செய்கிற அந்த நிலை, அதிலே அமைதி என்பதனை நாம் பெற முடியும் என்பதாகும். ஆனால் வாழ்க்கையில் நீங்கள் உற்று கவனித்தீர்களேயானால் நாம் இன்பம் அல்லது துன்பம் இரண்டு வேறுபட்ட துருவங்களைத்தான் சந்தித்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோமே தவிர அமைதி என்கிற அந்த நடுநிலையை நாம் பார்த்ததே இல்லை. இதனையே வடமொழியில் சத்துவ குணம் என்று சொல்கிறார்கள், ரஜோகுணம் என்று சொல்கிறார்கள், தமோகுணம் என்று சொல்கிறார்கள். அதாவது ரஜோகுணம் என்பது இன்பத்தை துய்ப்பது என்கிற நிலை. அந்த இன்பத்தை அதிக அளவிலே துய்த்து துன்பம் பெறுகிற அந்த நிலையை தமோகுணம் என்று சொல்கிறார்கள். இது இரண்டும் இல்லாமல் சத்துவகுணம் பெற்றிருக்க வேண்டும் என்பதுதான் செய்தி. உதாரணத்திற்கு சொல்வோமேயானால், பசிக்கு உணவு என்று எடுத்துக்கொள்ளும் போது அது இன்பம் என்றாகிறது. ஆனால் பாருங்கள், அதையே ருசிக்கு என்று அளவுக்கு அதிகமாக உண்டு துன்பம் என்கிற நிலைக்கு ஆளாகிறோம். இன்பம் அல்லது துன்பம், இது நடுநிலை என்பது நமக்கு வாய்க்கு பெறுவதில்லை என்பதுதான் இதில் செய்தி. எனவே வாழ்க்கையிலே எந்த ஒன்றையும் அமைதி நிலையிலே நடுநிலையிலே நின்று சிந்திப்பது என்பது நமக்கு தன்முனைப்பை தராது. எந்த செயலிலும் அதீத ஆர்வமும் அதீத ஈடுபாடும் இல்லாமல் நடுநிலையோடு அமைதியோடு வாழ்கிற அந்த நிலையில தீச்செயல் பதிவுகள், அதாவது பழிச்செயல் பதிவுகள் என்று தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். உங்களுக்கு தெரியுமல்லவா, 5 மா பாதகங்கள் என்று சொல்வோமே, அந்த 5 மா பாதகங்கள் விளைய வழியே இல்லை. எப்பொழுது மனம் சாந்த நிலையிலே உள்ளுறுத்தி செய்கிற அந்த ஈடுபடுகிற அந்த நிலையிலே இன்பமும் இல்லை துன்பமும் இல்லை, அமைதியான நிலையே நிலை வாய்க்கும் என்று தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் கூறுகிற அந்த செய்தியினை உங்களுக்கு எடுத்துச் சொல்லி இன்றைய சிந்தனையை நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன். மகிழ்ச்சி.